புள்ள நல்லா படிக்கணும். இந்த நல்லா படிக்கிறதுக்கு எளிய பரிகார முறை ஏதாவது இருக்கா?
ஒரு ஆதிகால பரிகாரம்னு இருக்குதுங்க ஐயா. ஒரு ஜாதகத்துல புதன் நீசமாக இருந்தாலும் சரி, புதன் உச்சமாக இருந்தாலும் சரி, இவங்க முதல் வந்து படிக்கணும்னாங்க ஐயா, தாய் மாமனை வந்து பாத பூஜை பண்ணி தாய் மாமன் கையில அரிசி கொடுத்து மனசார இவங்க மேல வாழ்த்துனாருன்னா தாயோட சாபமோ தந்தையோட சாபமோ அந்த குழந்தைக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு படிப்பில் ஏதாவது தடைகள் வரும்னு தெரிஞ்சுதான் அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் குருவோட ஆசீர்வாதம் இருந்தா இன்னும் நல்லா இருக்குங்க. அப்போ குருவோட ஆசீர்வாதம் வேணும்னா இவங்க படிப்புல பாஸ் பண்ணும்போது வீட்டில் கொஞ்சம் வெந்தயம், ரெண்டாவது தாய் மாமன் பார்த்து ஒரு புக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுத்தா, அந்த புதன் என்பது தாய் மாமன் இல்லைன்னா அதுக்கு அடுத்தது சந்திரனோட வீடுதான். திருநங்கைகள் அவங்க கிட்ட ஒரு பெரிய ஒரு அபூர்வமான சக்தி என்னன்னா அவங்களுக்கு புதனோட சக்தி அவங்க கிட்ட கொஞ்சம் இருக்குது. அந்த புதன் இருக்கிறனால அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லி இந்த சரஸ்வதி dosham படிப்புல தடையா இருக்கிறவங்க பெத்தவங்க இந்த குழந்தைகளை கூட்டிட்டு கூத்தனூர். அப்ப இப்ப என்ன ஒரு படிப்புக்கு நம்ம கொடுக்குறோம்னா எல்லாத்தோட வீட்லயுமே ராமகிருஷ்ண படம் ஒன்று சின்ன ஒரு படம் ஒன்று பிரேம் பண்ணி அவங்க நேரம் உட்கார்ந்து படிச்சாங்கன்னா அவங்களோட தீட்சை இவங்களுக்கு கிடைக்க கிடைக்க அவங்க நல்ல ஒரு படிச்சு நல்ல ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு ஒரு தாய் தந்தைக்கு பேர் எடுத்து கொடுக்கறக்கு இந்த ஆதிகால பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா.
சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, பெற்றோரோட பெரிய கவலை என்ன தெரியுமா? இப்போ இல்லை, அப்போ இருந்தே ஒரு கவலை என்னன்னா, புள்ள நல்லா படித்து வேலைக்கு போகணும், புள்ள நல்லா படிக்கணும்.
சரிங்க ஐயா. சரி,
அதுதான் தமிழ்நாட்டு பெற்றோர் எல்லாம் வேண்டது, நல்லா படிக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாங்க ஐயா,
இப்போ இந்த நல்லா படிக்கிறதுக்கு எளிய பரிகார முறை ஏதாவது இருக்காங்க ஐயா?
கண்டிப்பாங்க ஐயா. ஒரு ஆதிகால பரிகாரம்னு இருக்குதுங்க ஐயா. ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இந்த கல்வியில் வந்து ஒரு நல்ல ஒரு படித்தவங்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஜாதகத்தில் புதன் நீசமாக இருந்தாலும் சரி, புதன் உச்சமாக இருந்தாலும் சரி, புதன் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இவங்க முதல் வந்து படிக்கணுன்னாங்க ஐயா. படிப்புக்குண்டான கிரகம் என்னன்னு தெரியுங்களா ஐயா?
புதன் தானேங்க ஐயா?
புதன் தாங்க.
ம்,
அப்போ புதன்னா அறிவு, கல்வி, வித்தை, இது எல்லாமே. இதில் உறவுல யாருன்னு கேட்டீங்கன்னா புதன்னா தாய் மாமன்
ஆமாம். வித்தை வித்தகாரகன் வந்து புதன் தான்.
புதன் தாங்க.
ஆமாம், உறவுல தாய்மாமனை வரும்.
ஆமாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம், தாய்மாமன்
இந்த காரகத்துவம்னு சொல்லுவாங்க. சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா, செவ்வாயினா சகோதரி, புதன்னா தாய் மாமன். அப்போ இந்த தாய் மாமனுக்கும் இந்த இவங்களோட கல்விக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு.
அப்படிங்களா ஐயா?
ஆமாம்.
ம் ம்
அப்போ தாய் மாமனை வந்து பாத பூஜை பண்ணி இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னா தொப்புள் கொடி சம்பந்த தாயோட உறவுக்கு சொந்தம். அதே தாயோட உறவுல தான் தாய் மாமனு உள்ள வர்றாரு. அப்போ புதன் ரெண்டு விதமாக திரும்புதுங்க. கல்விக்கும் அவரே தான் வர்றாரு, தாய் மாமனுங்கிறது படிப்புக்கு அவர் தான் வர்றாரு. அப்போ இந்த படிப்புக்கு மெயின் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் மாமனை புதன்கிழமை அன்னைக்கு கிழக்கு முகமாக நிறுத்தி இந்த குழந்தைய தாய் மாமனுக்கு உரிமையோட அந்த காலை கழுவி அந்த காலுக்கு திருநூறு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு ஒரு கொஞ்சம் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு ரெண்டு பூ வச்சு ஒரு அரிசி அவர் கையில் கொடுத்து, இந்த குழந்தை என்னுடைய தாய், என்னுடைய அக்காவுடைய குழந்தை, என்னுடைய தங்கச்சியுடைய குழந்தை நல்லா படித்து இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல பேர் புகழ் வரணும்னு சொல்லி தாய் மாமன் கையில் அரிசி கொடுத்து மனசார இவங்க மேலே வாழ்த்துனார்னா இவங்களுடைய மனசிலிருந்து வந்த ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு போய் அந்த குழந்தை படிப்பு ஆரோக்கியமாக படி.
நிச்சயமாங்க. தாய்மாமன் நான் கேட்குறப்ப இன்னொரு சந்தேகம் வருது. தாய்மாமன் அத்தையோட சேர்த்து பண்ணணுமா? இல்லை தாய்மாமன் மட்டும் பண்ண போதும்?
இல்லை இல்லை தாய் மாமனுக்கு தங்கையா பாத பூஜை. ஒரு சில பேருக்கு இருப்பாங்க, இல்லாமல் போயிடுவாங்க.
ம். ம்.
தாய் மாமனுக்கு மட்டும்தான் இந்த உறவு வருது, அவங்க மட்டும்தாங்க.
ஆ, அவங்களுக்கு மட்டும் இந்த பாத பூஜை பண்ணணும். சரி, இப்போ தாய்மாமன் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு அக்கா தங்கச்சியாக பிறந்துட்டோம்.
ம்
இப்போ இந்த இடத்துல ஒரு பரிகாரம் இருக்குங்களா?
தாய் மாமன் இல்லைன்னாங்க ஐயா, இந்த குழந்தையுடைய தாய்க்கே பாத பூஜை பண்ணாலே அந்த குழந்தை நல்லா படிக்குங்க.
நிறைய ஸ்கூல்ஸ்லாம் நான் பார்க்குறப்போ ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் பெற்றோர்களை உட்கார வச்சு தாய் பூஜை பண்ணுறாங்க, பாத பூஜை பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணலாமாங்க?
ஆமாம், அது மாதிரி பண்ணலாங்க ஐயா.
ம்.
ஏன்னா தாயோட சாபமோ தந்தையோட சாபமோ அந்த குழந்தைக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு படிப்பில் ஏதாவது தடைகள் வரும்னு தெரிஞ்சுதான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் பெற்றவங்களுக்கு வந்து பாத பூஜை பண்ணாங்க. கன்னியாதானம்னு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணி போகும்போது தாய் தந்தை என்ன கோபதாபத்தில் சாவசத்தையும் கொடுத்துருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு போய் நீ பொழைக்க போகிற, என்னோட சாபம் உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் கல்யாணம் மூச்ச உடனேயுமே மாலைங்கழுத்தோடு வந்து தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணி சூரிய நமஸ்காரம் பண்ணி அவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இவங்க போய் அடுத்த வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு இது காரணம். அப்போது அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இந்த பாத பூஜை வந்து முக்கியமாக அவங்களுடைய மனசை குளிர வைக்கிறதாங்க ஐயா.
ம்.
அதோட உண்மையான ரீசன் அதுதான்.
ம்.
அந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்பு நல்லா இருக்கும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் படிப்பு வந்து புதன், குருவோட ஆசீர்வாதம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க.
ம். ம்.
குருவோட ஆசீர்வாதம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க.
ம். ம். ம்.
அப்போ குருவோட ஆசீர்வாதம் வேணும்னா இவங்க படிப்பில் பாஸ் பண்ணும்போது வீட்டில் கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா இவங்களுக்கு வந்து குருவோட கல்வி கூடவே வரும்.
ம். ம். ம்.
வெந்தயம் வந்து குருவோட நிறம், வெந்தயம் வந்து குருங்க.
ம்.
இப்போ வந்து தாய்கிட்ட இருந்து வெந்தயம் வாங்கிட்டு போனாங்கன்னா இவங்களுக்கு குருவோட கல்வி அப்படியே படித்தது எழுதுவாங்க. இந்த மூளை வந்து குரு தான் மூளை. இந்த மூளையோட பவர் வந்து வெந்தயத்தில் தான் இருக்குதுங்க. அந்த காலத்திலே அதுக்கு பேர் வெந்தயம் என்று பொருள். அது வந்து குருவோட சக்தி வந்து நவதானியத்திலேயே குரு வந்து வெந்தயம் வந்து ராஜகுரு. இந்த ராஜகுரு இவங்க கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. ஒரு பேக்கெட் பண்ணி கூட நம்ம பர்சில் வச்சுட்டா குரு கூட வருவாருங்கன்னு.
அது கல்விக்கு மட்டுமா வேறு எந்த விஷயத்துக்குனாலும் வெந்தயம் பயன்படுத்துறது?
நல்ல காரியத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்க ஐயா.
ம். ம்.
சுபமான காரியத்துக்கு.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு சீக்ரெட் இருக்குதுங்க ஐயா.
ம்.
ஒரு பக்கம் நீங்கள் பணம் வாங்க போகிறீங்க, வீட்டுக்காரர் வந்து மனைவி கிட்ட வெந்தயம் வாங்கிட்டு போனாருன்னா அவருக்கு போகிற காரியத்தில் பணம் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து வெந்தயம் வந்து குரு, இவங்க மனசார ஒரு நல்ல நிகழ்ச்சியை எடுத்து கையில் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு சுப நிகழ்ச்சியாக மாறுங்க.
ம். ம்.
அப்போ இந்த படிப்புக்கு உண்டான கிரகம் எல்லாமே இந்த குழந்தைக்கு தாய் மாமனுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கணும். ரெண்டாவது, தாய் மாமன் பார்த்து ஒரு புக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுத்தா அந்த ஆசீர்வாதம் இவங்க எழுதும்போது நல்லா இருக்கும்.
தாய் மாமன்கிட்ட மாமா எனக்கு ஒரு பேனா வாங்கி கொடுங்க, நான் பரீட்சை எழுத போகிறேன் அப்படின்னு இவங்க உரிமையோடு கேட்டு வாங்கிட்டு போனால் இதில் புதன் உள்ளே வந்துருங்க. ஒரு நோட்டு ஒன்று வாங்கி கொடுங்க, ஒரு பேப்பர் நான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா கூட அது உள்ளே வந்துருங்க. இப்போ தாய் மாமனை வந்து அவங்க வந்து இறந்தே போயிட்டாங்கன்னா அவங்கள தொட்டு வணங்கிட்டு போனாலும் அது வேலை செய்யும். ஏன்னா இல்லைன்னு சொல்லும் போது அவர் சாமி ஆயிட்டார். அவரை தொட்டு கும்பிட்டு போனாலும் இவரோட ஆசீர்வாதம் வரும்.
தாய்மாமன் உறவே இல்லைன்றப்போ
தாய் மாமன் உறவு இல்லைங்கும் போது தொப்புள் கொடி சம்பந்த தாய் வந்துடுறாங்களே, அவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
தாய் அப்போ அவங்ககிட்ட பேனா வாங்கிக்கலாமா? ம்.
அவங்ககிட்ட வந்து இந்த உறவாக இருக்கிறதுனால அவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாங்க ஐயா, புதனுக்கு அடுத்ததான் சந்திரன் வருங்க.
ம்.
ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில மேசம் வீடு செவ்வாயோட வீடு, ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு, இந்த மிதுனம் வந்து கல்வி வீடு, எதுங்க புதனோட வீடு.
ம். ம். ம்.
இந்த புதனுக்கு அடுத்து தாய் வீடு தான் வருது. அப்ப மாமன் இல்லைன்னா தாயை பிடிச்சிக்கலாம் இல்லைங்க. காலச்சக்கரத்துக்கே அந்த காலத்துல அந்த புதன் என்பது தாய் மாமன் இல்லைன்னா அதுக்கு அடுத்தது சந்திரனோட வீடு தான்.
ம். ம். ம்.
தொப்புள் கொடி உறவு பக்கத்துல தான் அந்த காலத்திலே பேட்டர்ன் செட் பண்ணியிருக்காங்கன்னு.
ம்.
அப்ப இது ஒரு பெரிய அவசியமான ஒரு விஷயம்.
ம்.
இதுல மெயின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வருடைய வரத்துல பிறந்துக்கிறவங்க திருநங்கைகள் அவங்க இருக்காங்க இல்லைங்களா. அவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு அபூர்வமான சக்தி என்னன்னா, ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறனால அவங்களுக்கு புதனோட சக்தி அவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்குதுங்க. அந்த புதன் இருக்கிறனால அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு ஒரு பச்சை புடவை, ஒரு பச்சை பயிறு, வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், புதன்கிழமை அன்னைக்கு அவங்க கையில் ஒரு பதினேழு ரூபா வச்சு அவங்களுக்கு ஒரு தானமாக கொடுத்துட்டாங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கல்வி தடை dosham அன்றோடு நிவர்த்தியாகும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இவங்க அர்த்தநாரீஸ்வருடைய படத்தை வச்சிருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ம். ம். ம்.
அது புதனுடைய ஆதிக்கம் தான். அது மெயின் வந்து கல்வியில தோத்து போகிறதுக்கு காரணம், எனக்கு பத்து மார்க்கில் போச்சுங்க, எனக்கு ரெண்டு மார்க்கில் போயிருச்சுங்க, நான் பரீட்சை எழுதும் போது நான் அறநூறுக்கு நான் முந்நூறு தான் வாங்கினேன், இப்படியெல்லாம் சொல்றதுக்கு காரணமே அவங்க ஜாதகத்தில் சரஸ்வதி dosham இருக்குங்க.
ம். ம். ம்.
மெயினாக வந்து சரஸ்வதி dosham இருக்கும்.
ம்.
யாருக்கு சரஸ்வதி dosham இருக்குதோ அவங்களுக்கு தான் கல்வி தடை வரும்.
ம். ம்.
அப்போ கலைவாணி கல்விக்கு அதிபதி கலைவாணி சரஸ்வதி. அப்ப கலைவாணி உடைய சரஸ்வதி உடைய dosham இந்த ஜாதகத்துல இருக்கிறனால தான் அவங்களுக்கு இந்த தடை நீங்குது. வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இந்த சரஸ்வதி dosham படிப்புல தடையா இருக்கிறவங்க பெத்தவங்க இந்த குழந்தைகளை கூட்டிட்டு கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயில்ல போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அங்க ஒரு பஞ்சபூத விளக்கு போட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு அந்த படிப்பை பிடிச்ச தடை dosham நிவர்த்தியாகும். அது கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போகணும்.
ம்.
நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா கூத்தனூர் சரஸ்வதினு போட்டாலே இந்த கல்விக்குன்னே ஒரு பாடசாலை அமைச்ச மாதிரி அந்த காலத்துல முன்னோர்கள் கல்வியா செல்வமா வீரமா இப்படின்னு வச்சதுல முதல் கல்வி தான் கொண்டு வந்து முதல் தெய்வமா சரஸ்வதி வச்சாங்க.
ம். ம். ம்.
இந்த படிச்சுட்டாலே சம்பாதிக்க போயிருவீங்க, அது செல்வத்துக்கு மகாலட்சுமி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தைரியம் வந்துருங்கிறதுக்காக வீரத்தை கொண்டு போய் வச்சாங்க. இப்படித்தான் அந்த காலத்துல கல்வியா செல்வமா வீரமானு வந்தது காரணமே உங்களோட அறிவு தெரியாம ஒரு ஊர்ல போய் பெப்பேன்னு முடிச்சிட்டு இருந்தா அந்த இடத்துல ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் படிச்சு இந்த ஊர்லயே வாழ்ந்தாருன்னா அவர் செல்வந்தரா அந்த ஊர்ல இருந்து சம்பாதிப்பார். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இந்த ஊரே தெரியும்னு ஒரு வீரம் வந்துடும். அப்ப அந்த காலத்திலேயே கல்விக்கு அப்புறம்தான் செல்வம் பெருகுச்சு, செல்வத்துக்கு அப்புறம் தான் வீரம் வந்தது. எல்லா மனிதர்களுக்கும் ஒரே யூனிஃபார்ம் தான். அப்ப சரஸ்வதியை கெட்டியா பிடிச்சிட்டா இன்னும் உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு.
நிச்சயமா, நிச்சயமா.
இதுல ஒரு சிறிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க ஐயா, எல்லாத்தோட வீட்லேயுமே திருப்பதி வெங்கடாஜலபதி, அதுக்கப்புறம் மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகர், விநாயகர், இந்த அஞ்சு படம் வச்சு பொதுவாக இவங்க சாமி கும்பிடுவாங்க.
இருக்கு. ம். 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 ம்.
இது வந்து கூட்டு பிரார்த்தனை.
ம்.
இந்த உலகத்திலேயே ஃபேமஸ் கடவுளாக இருக்கிறனால பஞ்சபூதம் இந்த தெய்வங்கள் கிடைச்சதுனால இதை வச்சு பூஜை பண்றாங்க.
ம். ம்.
யார் வீட்டில எல்லாம் படிச்சு முறையா வாழ்ந்து வரும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஒரு சரஸ்வதி படத்தை பிரேம் பண்ணி தனியா பூஜை ரூம்ல வச்சு சரஸ்வதிக்குன்னு ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஒரு கல்கண்டு, ஒரு தண்ணி, இதை வச்சு சரஸ்வதி கும்பிட வரைக்கும் சரஸ்வதி தோசை நிவர்த்தி ஆகுங்க.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா இது வரைக்கும் யாரும் வந்து சரஸ்வதிக்கு தனியா ஒரு படத்தை நம்ம எடுக்கிறது இல்லை. ஆனா சரஸ்வதிக்குன்னு படிக்க வச்சுட்டா அவங்க வாழ்க்கையில எல்லா தோஷம் அடிபட்டு போயிடும். அவங்க அந்த படத்தை வந்து பிரேம் பண்ணி அவங்க வந்து அவங்க முன்னாடி பூஜை ரூம்ல வச்சிடணும். அவங்களுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்தா என்னையும் நீ தனியா நினைச்சு கும்பிடுற, உனக்கு கல்வியோட ஆசீர்வாதம் முழுக்கா இருக்குன்னு சொல்லி பிரபஞ்ச சக்தியே வந்து ஆசீர்வாதம் பண்ணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப கண்டிப்பா நம்ம சரஸ்வதியுடைய அந்த அமைப்பை நம்ம செய்யறது நல்லதானே.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இந்த கல்விக்கு மெயினா வந்து அர்த்தநாரீஸ்வரருக்கு நல்லபடியா சாமி கும்பிடணுங்க. கல்வி வளர்ச்சிக்கு சரஸ்வதியை பிரேம் பண்ணி வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். ஐயா இப்போ ஒரு சிம்பிளான பரிகாரங்க.
ம்.
ஒரு கல்வி நல்லா வீட்டில் வளரணும்னா வீட்டிலேயே ஒரு ஆதிகால பரிகாரம் நீங்கள் செய்யலாம்.
ஆ.
அதாவது வந்து சாரதாம்பாலோட இருக்கிறவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருப்பார்.
ம். ஆமா, ஆமா.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து விவேகானந்தருடைய குருங்க.
விவேகானந்தரோட குரு அவரு. குரு, குரு.
அப்ப விவேகானந்தருடைய குருன்னா விவேகானந்தரே வந்து ஒரு புத்தகத்தை காலையில லைப்ரரியில கொண்டு போய் இவ்வளவு பெரிய புக்கு மூணு புக்கை வாங்கிட்டு சாயந்தரம் கொண்டு போய் கொடுத்து போட்டு மறுபடியும் மூணு புக்கு வாங்கிட்டு வருவாருங்களா.
ம்.
அப்ப எவ்வளவு ஞானமும் கல்வியும் பெற்றவர் விவேகானந்தர். அப்ப அவ்வளவு பெரிய சக்தி படைச்சவரே அவருக்கு ஒரு குரு வேணும்னு சொல்லி உலகத்துல சர்ச் பண்ணி பார்க்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் இதுக்கு சரியான குருன்னு சொல்லி அவர் ரொம்ப காலம் தியான நிலையில வச்சு பார்க்கும்போது அவர் தான் இவருக்கு ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டார். அவருடைய விசப்பரிச்சையெல்லாம் வித்தியாசமா இருக்கு. என்கிட்ட வந்து சீடராக ஏற்றுக்கணும்னா ஒரு இருபத்தி ஏழு பேர் வந்து நான் சீடராக ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம்.
ம்.
அவர் உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் எல்லாரும் போய் மண்டி போடுங்கன்ட்டாராம். எல்லாரும் நாக்க நீட்டி எல்லாத்துக்கும் வெள்ளத்தை வச்சு விடுங்க, யாருக்கு வெள்ளம் வந்து எச்சி ஊறாம வச்ச வெள்ளம் அப்படியே இருக்குதோ அவங்க தான் எனக்கு சிசியனாகும்னு சொன்னவருங்க அவர்
ஆ, ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
ராமகிருஷ்ண பரமஹம்சருங்க.
ஆ.
அந்த காலத்துல பரிச்சை வச்சு பாஸ் பண்றதுக்கு எழுதி இல்லைங்க.
ம்.
இருபத்தி ஏழு பேர் குருவை சுற்றி இருக்காங்க.
ம்.
அவங்க அத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் மண்டி போட சொல்லிட்டார்.
ம்.
எல்லாரும் பின்னாடி கையை கட்டிட்டு நாக்கை முன்னாடி நீட்டுங்கன்ட்டார். நீட்டினதுக்கப்புறம் இந்த நாக்கில் எச்சி ஊறு, இந்த வெள்ளத்து மேலே ஆசைப்படாமல் எச்சி ஊறாமல் யார் இருக்கிறீங்களோ அவங்க தான் நான் மானசீகமாக நான் சீடனாக எடுத்துக்குவேன்னாரு. இருபத்தி ஏழு பேர்த்துக்கு வெள்ளத்தை வச்சாங்க. இருபத்தி ஆறு பேர்த்துக்கு வெள்ளை ஒழுகி ஜலுவாய் ஆயிருச்சு. ஒருத்தர் மட்டும் விவேகானந்தருக்கு மட்டும் வச்ச வெள்ளை ஈரமாகலைங்க. அதனால தான் ஒரு விவேகானந்தர் குரு சிசியனை எடுத்தது.
ஓ! இது இருக்கு. வரலாறுல இருக்கு.
வரலாறுல இருக்குதுங்க.
ம்.
அது படிச்சுங்க அடுத்த உலகத்துக்கு வந்து சேருதுங்க.
ம். ம்.
அப்போ விவேகானந்தரே வந்து அவரும் பரீட்சையில பாஸ் பண்ண மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் கொடுத்த ஒரு பேரைத்தான் அவர் செஞ்சார்.
ம்.
அப்போ இப்போ என்ன ஒரு படிப்புக்கு நம்ம கொடுக்குறோம்னா, எல்லாத்தோட வீட்லேயுமே ராமகிருஷ்ண படம் ஒன்று சின்ன ஒரு படம் ஒன்று பிரேம் பண்ணி, சாரதாம்பாளுடைய படம், விவேகானந்தர், இந்த மூணு படத்தையும் ஒரு முக்காலியில் வச்சுங்க.
ம்.
ஒரு அஞ்சடி தள்ளி உட்காந்து ஒரு கல்கண்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அவங்க குரு இவங்க சிஷியன் அவங்க நேரம் உட்காந்து படிச்சாங்கன்னா அவங்களோட தீட்சை இவங்களுக்கு கிடைக்க கிடைக்க கல்வியில எல்லா பெண்களும் ஆண்களும் சிறப்பாக படிப்பாங்க
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அந்த காலத்திலேயே.
நிச்சயமா.
இது எப்படி இந்த ஆதிகால பரிகாரமாக நம்ம எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல விவேகானந்தருடைய படத்தை ஓவியம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க, ராமகிருஷ்ணர்
ம். ம். இப்பயும் நெறைய இடங்கள்ல படங்கள் வரைஞ்சிருப்பாங்க.
வரைஞ்சிருக்காங்க.
ஆ.
எல்லாம் ஒரு ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய படமும் சாரதாம்பாள் படத்தையும் வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. பார்க்க ஒரு ஆன்மீகமாக இருக்குதுங்க. இன்னைக்கு தான் அது தெரியுது, இவங்கெல்லாம் வந்து ஒரு ராஜகுருவாக இருந்திருக்காங்க. அவங்கள வந்து உயிரோட்டமாக வரைஞ்சி வச்சு இந்த குழந்தைகள்லாம் பார்க்க பார்க்க அந்த பார்க்குற பார்வையில் அவரோட தீட்சை எங்க இருந்தாலும் கிடைக்கும் தெரிஞ்சு இந்த கல்வி கல்வியெல்லாம் படிக்குன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு இதை வரைஞ்சிக்கிறாங்கிறது தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு அதை உருவப்படமாக வச்சு நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி உட்காந்து வீட்டில் படிங்கன்னு சொல்கிறது தான் இந்த அதிகால படி. அப்போ படிப்பில் வந்து கல்வியில் ஒரு சிறந்து வழங்குறதுக்கு இந்த மாதிரி படிப்பில் ஒரு வெற்றி அடைஞ்சு அவங்க நல்ல ஒரு படித்து நல்ல ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு ஒரு தாய் தந்தைக்கு பேர் எடுத்து கொடுக்கறக்கு இந்த ஆதிகால பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா எல்லாரும் அமோகமாக படிப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. எந்தெந்த பெற்றோர்கள் நம்பிக்கை இருக்கோ, எந்தெந்த பரிகாரத்த அவங்க எளிதா பண்ண முடியுமோ, அத பண்ணி, அவர்கள் பிள்ளைகளும் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப அருமையா, எளிமையா சொன்னீங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.